வீட்டில் இருக்கும் பிரச்சினைகளை வேரோடு அழிக்க இந்த ஒரு வேரை கொண்டு வந்து வீட்டில் வைத்தால் போதும். பிறகு வீட்டில் நிம்மதி மட்டும் நிரந்தரமாக தங்கி இருக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வை கொடுக்க உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வெட்டிவேருக்கு உண்டு. பூஜை அறையில் வெட்டிவேரால் செய்த விநாயகரை வைத்து தினம்தோறும் விநாயகருக்கு பன்னீர் தெளித்து விளக்கு ஏற்றி அவரை வழிபாடு செய்துவிட உங்களுக்கு தடைகள் தகர்க்கப்படும். வெற்றி மேல் வெற்றி குவியும். பிரச்சனைகளுக்கு இடமே இருக்காது. வெட்டிவேர் மாலையாக வாங்கி நிலைவாசல் படியில் மாட்டி வைக்கலாம். பூஜை அறையில் உங்களுக்கு பிடித்த தெய்வம், குலதெய்வம் என்று எந்த தெய்வத்திற்காவது வெட்டிவேர் மாலையை போட்டு வையுங்கள். இந்த வாசம் உங்களுடைய வீட்டில் நிறைவாக இருக்க எந்த ஒரு கெட்ட சக்தியும் கண் திருஷ்டியும் வீட்டில் தாங்காது. வரவேற்பறையில் ஒரு சின்ன கண்ணாடி டம்ளரில் நல்ல தண்ணீரை ஊற்றி அதில் வெட்டிவேரை போட்டு வையுங்கள். இந்த நறுமணம் உங்களை சூழ்ந்து இருக்கும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதுவே உங்களுக்கு செல்லும் காரியத்தில் வெற்றியை தேடி தரும் என்பது குறிப்பிடத்தக்கது.